சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 1வது அதிகாரம். சுடர்கள் உண்டாக்கடவது என்றார். இந்த சுடர்களை ஆண்டவர் எதற்காக இருக்க கடவது என்று சொன்னார்? அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். தேவன் பகலை ஆளவும் இரவை ஆளவும் என்ன விதமான சுடரை உண்டாக்கினார்? பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களை உண்டாக்கினார். இவைகளோடு கூட தேவன் வேறு எதை உண்டாக்கினார்? நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். தேவன் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்று எதை பற்றி சொன்னார்? நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார். தேவன் ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் உண்டாக்கின பின்பாக தேவன் எதை சிருஷ்டித்தார்? தேவன் மனுஷனை அவ்விதமாக உண்டாக்கினார். சிருஷ்டித்தார் என்பதற்கும் உண்டாக்கினார் என்பதற்கும் வித்தியாசமானது இருக்கிறதா? ஆம், தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். ஆனால் மனிதனை அவர் உண்டாக்கினார். தேவன் மனிதனை எவ்விதமாக உண்டாக்கினார்? தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியேயும், அதாவது நமது சாயலா, பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்கினார். இந்த இடத்தில் தேவன் ஏன் நமது என்று சொல்லுகிறார்?
திரித்துவ தேவன் சிருஷ்டிப்பில் பங்கு பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூவரும் இந்த எல்லா சிருஷ்டிப்பிலும் மனிதனை உண்டாக்குவதிலும் அங்கு இணைந்து செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அதை குறித்து தான் இந்த இடத்துல தேவன் நமது என்று சொல்லுகிறார். தேவன் மனிதனை சிருஷ்டித்த பின்பாக எவைகளை ஆளக்கடவர்கள் என்று சொன்னார்? சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்று சொன்னார். தேவன் யாருடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்? தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். தேவன் சிருஷ்டிப்பில், மனிதனின் சிருஷ்டிப்பில் இரண்டு நபர்கள் யார்? ஆணும் பெண்ணுமாக தேவன் அவர்களை சிருஷ்டித்தார். தேவன் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்? முதலாவதாக என்ன சொன்னார்? தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார். தேவன் அவ்விதமாக சொன்னதோடு நிறுத்திவிட்டாரா? இல்லை, தேவன் அவர்களை ஆசிர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் மனிதனுக்கு எவைகளை ஆகாரமாயிருக்க கடவது என்று சொன்னார்? தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனிமரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாயிருக்க கடவது என்றார். தேவன் இவைகள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த பின்பாக என்ன செய்தார்?
தேவன் இவைகள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த பின்பாக அவைகளை நோக்கி பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி ஆறாம் நாள் ஆயிற்று.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.